ஹலால் வழியில் பெண்கள் சுகமான பாலியல் உறவு கொள்வது எப்படி என்று புத்தகம் எழுதி வெளியிட்ட பெண். இஸ்லாமிய பெண்கள் தங்கள் கணவருடன் தாம்பத்திய உறவு கொள்வது எப்படி என்பது பற்றி விரிவாக கூறுகின்ற புத்தகம் ஒன்று சில மாதங்களாக அமேசான் ஆன்லைன் ஷாப்பிங் வலைதளங்களில் விற்பனைக்காக உலவி வந்தது. இதன் விற்பனையும் படு ஜோராக சூடுபிடித்திருக்கின்றது. இது தொடர்பான பல்வேறு சர்ச்சைகளும் உருவாகத் தொடங்கிவிட்டது. புத்தகத்தை எழுதியவர் இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த பெண்தான் என்று சொல்லப்படுகிறது. இவர் தன்னுடைய இயற்பெயரை குறிப்பிடாமல் புனைப்பெயரிலேயே தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். சர்ச்சைக்குரிய விஷயத்தை பற்றி எழுதியதால் இயற்பெயரினை குறிப்பிடவில்லை. என்ன புத்தகம் என்பதை பற்றி பார்த்தால், ஹலால் வழியில் சுகமான பாலியல் உறவு கொள்ள முஸ்லிம்களுக்கான பாலியல் வழிகாட்டி கையேடு என்ற பெயரில் வெளியாக இருக்கிறது அந்த புத்தகம். அதாவது முஸ்லிம்களுக்காக பாலியல் வழிகாட்டி கையேடு, ஹலால் வழியில் பாலியல் சுகம் காண வழிகாட்டி என்றும் பொருளில் அமைந்ததுதான் அந்த புத்தகம். பிரிட்டன் ஊடகங்கள் சில இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியரை தேடிச் சென்று பேட்டி எடுத்திருக்கின்றார்கள். ஒப்சர்வர் எனும் நாளிதழில் செய்திப்படி இந்த புத்தகத்தை எழுதியிருப்பது ஒரு முஸ்லிம் பெண் என்பது மட்டும் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்னை பற்றி எந்த தகவலையும் வெளியிட வேண்டாம் என்று அந்த பெண் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். எதற்காக இந்த புத்தகத்தை எழுதினார் என்று கேட்டால், தன்னை பற்றி விவரங்களை மறைக்கச் சொன்னதோடு தான் எதற்காக இந்த புத்தகத்தை எழுதினேன் என்பது பற்றியும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அது என்னவென்றால், இஸ்லாமிய பெண்களுக்கு, குறிப்பாக பாரம்பரிய நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு தாம்பத்திய உறவு பற்றி தகவல்கள் பெரிதாக தெரிவதில்லை. அதனால் முஸ்லிம் பெண்களின் வாழ்க்கையில் இந்த புத்தகம் பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்ற நம்பிக்கையில்தான் இந்த புத்தகத்தை எழுதியதாக அந்த பெண் குறிப்பிட்டுள்ளார். புத்தகத்துக்கு எந்த அளவுக்கு ஆதரவு என்று பார்த்தால், முஸ்லிம் பெண்களுக்கிடையே இருக்கின்ற பாலியல் குறித்த தவறான கருத்துக்கள் மற்றும் புரிதல்களை மாற்றுவதோடு மூட நம்பிக்கைகளையும் உடைத்து எறிவதற்கு இந்த புத்தகம் உதவியாக இருக்கும் என்ற நோக்கில் எழுதப்பட்டதால் இந்த புத்தகத்துக்கு பெரும் வரவேற்பு அளிக்க வேண்டும் என இந்த புத்தகம் பற்றி விமர்சனம் கட்டுரை எழுதிய ஷலியா ஜன் முஹம்மத் பிரிட்டன் நாளிதழான டெலிகிராஃபில் இது பற்றி தெரிவித்திருக்கின்றார். இந்த புத்தகம் பற்றி கடுமையான விமர்சனங்களும் வைக்கப்பட்டுள்ளன. பெண்களின் பாரம்பரிய நம்பிக்கைகள் குறித்து இந்த புத்தகம் எழுதப்பட்டிருந்ததாகவும் பெண்களின் உடலை நுகர்வும் பொருளாக பார்ப்பதாகவும் பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் அதை நூலாசிரியர் மறுக்கிறார்.
இந்த புத்தகங்களை ஆதரித்து தனக்கு ஏராளமான கடிதங்களும் மின்னஞ்சல்களும் வருவதாகவும், அதேபோல் புதிதாக திருமணமாகும் தம்பதிகளுக்கு இந்த புத்தகத்தை பரிசாக கொடுக்க விரும்புவதாக ஒரு மசூதியில் இமாம் தனக்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும் அந்த நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த புத்தகம் முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே மையப்படுகிறது, ஆண்களை பற்றி எதுவுமே சொல்லாமல் புறக்கணித்தது ஏன் என்ற கேள்விக்கும் அவரை நோக்கி வருவதாக குறிப்பிடுகிறார். தாம்பத்தியத்தில் ஏற்படுகின்ற அதிருப்தியால் உண்டாகிற கருத்து வேறுபாட்டால் பல திருமண உறவுகள் முறிந்து போவதாகவும், அந்த நிலைக்கு போகாமல் பாதுகாக்கவும் அவர்களின் பாலியல் உரிமையை புரிந்து கொள்வதற்கும் இது போன்ற புத்தகங்கள் அவசியம் என்று கூறப்படுகிறது. இது பற்றிய ஆர்டிக்கல் நான் வெப்சைட்டில் பார்த்தேன். இதிலிருந்து விளங்குவது என்னவென்றால், குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி, மனைவி மட்டுமல்ல, கணவன் மனைவி கட்டாயம் உடலுறவு பற்றி முழுமையாக தெரிந்திருப்பது கட்டாய கடமை. அதில்தான் குடும்ப வாழ்க்கை அடங்கியிருக்கின்றது. கல்யாணம் பாதி வாழ்க்கை பாதி என்பது மட்டுமல்ல, நம்மளுடைய மனைவிமார்களுடன் மனைவிமார்கள் கணவன்மார்களுடன் அழகான முறையில் அனுசரித்து திருமண வாழ்க்கையில் உடலுறவு என்பது ஒரு அரைவாசி என்பது என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இந்த விடயங்களில் கண்ணும் கருத்துமாக இருந்து நாங்கள் வெட்கப்படக்கூடாது. நல்ல விடயங்களை படித்து தேவையான விடயங்களை வெட்கப்படாமல் தெரிந்தவர்களிடம் கேட்டு படித்து நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு செல்ல வேண்டும், இன்பமாக கொண்டு செல்ல வேண்டும், புரிந்து நல்ல முறையில் வாழக்கூடியவர்களாக சென்றிருக்க வேண்டும். இந்த சேனலில் நான் இதுக்கு முன்னால் இஸ்லாமிய உடலுறவு சட்டங்கள் என்ற தலைப்பின் கீழ் ஏராளமான வீடியோக்கள் போட்டிருக்கின்றேன். தெரியாதவர்கள் அதை போய் கேட்டு படித்து தெரிந்து கொள்ளுங்கள். வெட்கப்படுவீர்கள், மற்றவர்களும் சென்று கேட்பதற்கு வெட்கப்பட்டால் நீங்கள் இந்த வீடியோவை தனிமையிலோ இருந்து நீங்கள் கேட்டு அதை புரிந்து கொள்ளுங்கள். சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்ளுங்கள். எது ஹலால், எது ஹராம், எது ஆகும், எது கூடாது என்ற விடயத்தை நீங்கள் கட்டாயம் தெரிந்து அதன்படி செயல்பட்டு வாழ்க்கையை இன்பமாக கொண்டு செல்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது. கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பிரோசமான வீடியோக்கள் இருக்கும். எனவே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.